அறியாமல் செய்கிற பாவங்கள், துணிகரமாய் செய்கிற பாவங்கள், இதை பற்றி இன்றைக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒருவன் சுத்தமுள்ளவனுமாய் பிரயாணம் போகாதவனுமாய் இருந்தும் பஸ்காவை ஆசரிக்காதே போனால் அந்த ஆத்துமா குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாதபடியினால் தன் ஜனத்தாரில் இராமல் அறுப்புண்டு போவான். அந்த மனிதன் தன் பாவத்தை சுமப்பான். அதாவது பஸ்கா ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாம் மாதம் பதினாலாம் தேதி கொண்டாடணும் ஆண்டு சொன்னார். சாரி, ரெண்டாம் வருஷம் முதல் மாதம் பதினாலாம் தேதி முதல் பஸ்காவை இஸ்ரேல் ஜனங்க எகிப்து விட்டு வெளியே வந்த போனால் வனாந்தரத்தில் கொண்டாடினாங்க, சீனாய் மலைக்கிட்ட. தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் முதல் மாதம் பதினாலாம் தேதி பஸ்கா கொண்டாடணும்னு சொல்லி ஆண்டு வாக்கு கொடுத்தார், கத்தர் கொடுத்தார் கட்டளை. அப்போது யாராவது அந்த நாளில் பிரயாணம் போயிட்டு இருந்தாலேயோ அல்ல தீட்டுப்பட்டிருந்தாலேயோ அன்னைக்கு அவங்க அதை கொண்டாடக்கூடாது. அது போல் அடுத்த மாதம் ரெண்டாம் மாதம் பதினாலாம் தேதி அதை கொண்டாடணும். அன்றைக்கி புளிப்பில்லா அப்ப பண்டிகை கொண்டாடணும். புளிப்பில்லா அப்பத்தையும் கசப்பான கறியும் புசித்து அதனால் அவர்கள் அதை ரெண்டாம் மாதம் பதினாலாம் தேதி அந்த நேரமான வேளையில் எடு ஆசரித்து அது புளிப்பில்லாத அப்பங்களோடும் கசப்பான கறிகளோடும் புசித்து விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்க மீதியாக வைக்காமலும் அதில் ஒரு எலும்பையும் முறிக்காமலும் பஸ்காவினுடைய கா சகல முறையின்படியும் அதை ஆசரிக்கடவன் திட்டமாக சொன்னார். ஆனால் ஒரு பிரயாணமும் போகலை, சுத்தமாகவும் இருக்கிறான், எதுலையும் தீட்டுப்படல. அப்படி இருந்து அவன் பஸ்கா ஆசரிக்காம போறான்னா அவனை கொன்று போடுங்க, உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். காரணம் என்னன்னு சொன்னால் பதினஞ்சாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். அது என்ன ஆகும்? பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் இருபத்தி ரெண்டுலேருந்து வாசிக்கும் போது, கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்ன இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளை கொடுத்த நாள் முதல் கொண்டு அவர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் நியமித்த எல்லாவற்றின்படியும் நீங்கள் செய்யாமல். அதாவது எப்போ நம்ம ஆண்டு ஏற்றுக்கொண்டோமோ முழுக்க முழுக்க அவருக்கு நம்ம அர்ப்பணிச்சிடறோம். நீ நான் இல்லை ஆண்டவரே, நானுங்கிறது என் சுயமாக என் சொந்த கண்ணால் பார்த்து என் சொந்த காதால் கேட்டு அதை வச்சு நானே சுயமாக தீர்மானித்து இது நல்லது கெட்டு நானாக முடிவு பண்ணி செய்கிற காரியம் அடியோடு இன்னோடு முடிஞ்சு போச்சு. இந்த நானுங்கிற கர்வம் உங்கள் இடத்துல என்ன வச்சு எனக்கு நானே கடவுளா, எனக்கு நானே ராஜாவா, எனக்கு நானே எல்லாமே நடந்துக்கிற காரியம் இன்னோடு முடிஞ்சு போச்சு. நான் சிலுவையில் உங்களோடு கூட நானுங்க செத்து போயிட்டேன். இந்த நானுங்கிற அந்த பழைய பாவ மனுஷன் புதைக்கப்பட்டு உங்களோட கூட புதைக்கப்பட்டு போயாச்சு. இனிமே முழுக்க முழுக்க நீங்கள் தான் எல்லாம். அப்போ நான் இனிமே உங்கள் வசனத்தை வாசித்து உங்கள் சித்தத்தை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு காரியம் செய்வேன். என்னுடைய அறிவின்படியோ என் கண்ணில் பார்க்குறத வச்சு காதில் கேட்குறது உலகத்தார் எப்படி செய்கிறாங்க, எப்படி போகிறாங்க, எப்படி வரான்னு சொல்லி அது பார்த்தோம் அவங்க சொல்கிறது கேட்டு நான் செய்ய மாட்டேன். அப்படி ஒப்பு கொடுக்குறது தான் கிறிஸ்தவம். அப்படி ஒப்பு கொடுத்து முழுக்க முழுக்க ஆண்டவர் உள்ளத்தில் ராஜா வச்சு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதி தேடுங்கள், அப்படி இதெல்லாம் கூட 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 சொன்னார். அவர் உள்ளத்தை ராஜா வச்சு அவர் நீதியான வழி, நேர்மையான வழி, சுத்தமான வழி, உண்மையான வழி, சத்தியமான வழி, அவர் சித்தம் வேதத்தில் நமக்கு அப்பப்போ என்ன ஆண்டு சொல்லுவாரோ அதன்படி நடக்கணும். இதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். அப்போ இங்கே பார்க்கும்போது அப்படி கர்த்தர் சொன்ன காத்தின்படி நடக்காம இருபத்தி நாலாம் வசனம் எண்ணாகமம் பதினஞ்சு இருபத்தி நாலு, அறியாமலும் தவறி நடந்தாலும் சபையார் சபையார் தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் எல்லாரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு காளையும் முறைமைப்படி அதற்கேற்ற போஜன பலியும் பான பலியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த வேண்டும். அதனால் ஆசாரியன் இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்காகவும் பாவ நிவர்த்தி செய்ய கடவன். அது அறியாமையினால் செய்யப்பட்டபடினாலும் அது நிமித்தம் அவர்கள் கர்த்தருக்கு தகன பலியும் பாவ நிவாரண பலியும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்ததினாலும் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அதற்காக நம்ம என்ன அறிகிறோம்? கர்த்தருடைய ஜனங்களில் ஒருத்தன் தப்பு செஞ்சா அது எல்லாரையும் பாதிக்குது, எல்லாரும் குற்றவாளிகள் ஆகிறோம். அது அறியாமல் செஞ்சிட்டான், அது ஜனங்களுக்கு தெரியல, தெரியாமல் தப்பு நடந்து போச்சு, அப்புறம் தெரிய வருது. அப்போது சபையார் எல்லாருமே சேர்ந்து அவனோடு சேர்ந்து போஜன பலியும் கொடுக்கணும், பான பலியும் கொடுக்கணும், பாவ நிவாரண பலியும் செலுத்தணும். அப்போது அந்த பாவம் அவங்களுக்கு மன்னிக்கப்படும், அவனுக்கு மன்னிக்கப்படும், அவனோட சேர்ந்து சபைக்கு மன்னிக்கப்படும் அப்படி சொல்றார். அது அறியாமையினாலே ஜனங்கள் யாவருக்கும் வந்தபடியால் அவன் செய்த பாவம் எல்லா ஜனங்களுக்கும் வந்துடுது. அது இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்கும் அவர்களுக்குள்ளே தங்குகிற அந்நியனுக்கும் மன்னிக்கப்படும்.
ஒருவன் அறியாமையினால் பாவம் செய்தான் ஆகில் ஒரு வயதான வெள்ளாட்டை பாவ நிவாரண பலியாக செலுத்த கடவன். அப்போ அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும்படி கர்த்தருடைய சந்நிதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன். அப்போது அவனுக்கு மன்னிக்கப்படும். இஸ்ரவேல் புத்திரராகிய உங்களில் பிறந்தவனுக்கும் உங்களுக்குள்ளே தங்க அந்நியனுக்கும் அறியாமையினால் பாவம் செய்த நிமித்தம் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும். தெளிவாக சொல்றார் ஆண்டவர். அறியாம அறியாமல் திரும்ப திரும்ப சொல்றார். அறியாமல் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பாக மன்னிப்பு உண்டு. அவன் அதை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டு ஆண்டு கட்டளையிட்டபடி பாவ நிவாரண பலியை போஜன பலியை செலுத்தணும். முப்பதாம் வசனம். அன்றியும் தேசத்திலே பிறந்தவர்களாகிலும் அந்நியர்களாகிலும் எவனாவது துணிகரமாய் யாதொன்றை செய்தால் அவன் கர்த்தரை நிந்திக்கிறான். அந்த ஆத்மா தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக வேண்டும். இது தப்பு, இது ஆண்டு பிரியமில்லைன்னு தெரிஞ்சும் கூட துணிஞ்சு செய்யும்போது என்ன பண்றோம்? கர்த்தரை நிந்திக்கிறோம். அதனால அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது, அவன் சாகதான் வேணும் அப்படின்றார். அவன் கர்த்தரின் வார்த்தையை அசட்டை பண்ணி அவர் கற்பனையை மீறினபடியால் அந்த ஆத்மா அறுப்புண்டு போக வேண்டும். அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும் என்று சொல் என்றார். துணிகரமா ஆண்ட அசட்டை பண்ணி அவர் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் அப்படிதான் செய்வேன்னு சொல்லும்போது நாம் நமக்கே கடவுளை போல ராஜா போல நமக்கு நாம் எல்லாமா மாறிடுறோம். அவர் அசட்டை பண்ணிடுறோம், அவரை தூக்கி எறிஞ்சிடுறோம், அவர் வசனத்தை தூக்கி எறிஞ்சிடுறோம். அவர் அப்படி விட்டாலும் மன்னிப்பே இல்லை அப்படின்னு சொல்ல ஆண்டவர். உதாரணமா, இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தில் இருக்கையில் ஓய்வு நாளில் விறகுகளை பொறுக்கி கொண்டிருக்கிற ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள். விறகுகளை பொறுக்கின அந்த மனிதனை கண்டுபிடித்தார்கள் அவனை மோசே ஆரோன் என்பவரிடத்துக்கும் சபையார் அனைவரிடத்துக்கும் கொண்டு வந்தார்கள். அவனை செய்ய வேண்டியது இன்னதென்று தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடினால் அவனை காவலில் வைத்தார்கள். ஏற்கனவே கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு, ஓய்வு நாள் கத்துக்கு தான் செலவு பண்ணணும், அதனால ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அது நல்லா எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் அங்கே அதனால் இப்போ ஒருத்தன் வேறு பொறுக்கிட்டு இருக்கிறான். அப்போது தெரிஞ்சு துணிஞ்சு செய்கிற பாவம் இது. ஆகவே அதுக்கு என்ன தண்டங்கிறத இன்னும் ஆண்டு வெளிப்படுத்தலை. மோசேயும் ஜனங்களும் சேர்ந்து ஏதோ ஒரு தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லி கொடுக்கல, அந்த மாதிரி கிடையாது. திட்டவட்டமாக கர்த்தர்ட்ட கேட்டு கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதான் செய்யணும். ஆகவே அவனை அடைச்சி வைங்கன்னு சொல்லிட்டு அவனுக்காக ஜெபம் பண்ணுறாங்க.
அப்போ கர்த்தர் மோசேயை நோக்கி, அந்த மனிதன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட வேண்டும், சபையார் எல்லாரும் அவனை பாளையத்து புறம்பே கல் எறிய கடவர்கள் என்றார். ஏன் தெரிஞ்சிருந்தோம், ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது, அந்த நாள் கர்த்தருடையது, கர்த்தருக்காக தான் செலவு பண்ணணும், கர்த்தரை பார்த்து உட்காரணும், சொந்த இடத்துக்கு எங்கெல்லாம் வேற எங்கேயும் போகக்கூடாது, சொந்த பேச்சும் பேசக்கூடாது, அதனால் முழுசும் கர்த்தருக்கு சொந்தம், கர்த்தருக்காகவே செலவு பண்ணுங்கிறத திட்டவட்டமாக அறிஞ்சிருந்தோம். அவன் மீறி போய் விறகு பொறுக்கணுன்றதுனால அவனுக்கு மன்னிப்பில்லை, அவன் கொலை செய்யப்படட்டும்னு சொல்றாரு. அப்போது நாம் என்ன செய்கிறோம்? ஒரு நாள் கட்டளையை எத்தனை நேரம் மீறுறோம்? இதெல்லாம் சாபம். இதனால தான் ஆசீர்வாதம் இல்லை வாழ்க்கையில், விருத்தி இல்லை வாழ்க்கையில். பிசாசு பலவிதமாக சிக்கி நம்ம வேதனைப்படுறோம், மாம்சத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முப்பத்தேழாம் வசனம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் பேசி அவர்கள் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரத்திலே தொங்கல்களை உண்டாக்கி ஓரத்தில் தொங்கலிலே இளநீல நாடாவை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு சொல். இந்த முஸ்லீம்ஸ்லாம் இன்னைக்கு மேலே போடுற சட்டையை நல்லா கீழே முழங்கால் வரலும் தொங்குற மாதிரி போடுறதுக்கு காரணம் தான். ஆண்டவர் சொன்னார், அப்படி பெரிய சட்டையாக போடணும், தொங்குற மாதிரி. அதில் தொங்கல்ல ஒரு இளநீல நூ நாடாவும் கட்டி வைக்கணும், அதில் தொங்க வச்சிடணும், அதை ஒரு தச்சு தொங்க வச்சிடணும்னு சொன்னார். எதுக்காக? நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்ப நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனையெல்லாம் நினைத்து அதன்படியே செய்யும்படிக்கு அது உங்களுக்கு தொங்கலாய் இருக்க வேண்டும். அதாவது நம்ம சட்டையிலே இருந்தாலும் சரி, மற்றவங்க அதே மாதிரி நீண்ட சட்டையை போட்டு தொங்கலை வச்சிருந்தா அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு பயம் வரும். என்ன வரும்? நாம் ஆண்டுக்கு பயந்து நடக்கணும், அவர் கட்டப்பட்டு தான் ஒவ்வொன்றும் செய்யணும், எதையுமே நம்ம சொந்த இஷ்டமாக செய்யக்கூடாது. அவங்க இவங்க செய்கிறான்னு சொல்லி பார்த்து சோரம் போய் அவங்க செய்கிறாங்க நானும் செய்வேன்னு செய்யக்கூடாது. அவங்க சொல்கிறாங்க நான் கேட்டு அப்படியே செய்கிறேன்னு சொல்லக்கூடாது. அவர் சோரம் போகிற உங்கள் இதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்ப நடவாமல், யார் எது செய்கிறாலும் பார்த்து நாம அப்படியே சேருது, யார் எது சொன்னாலும் கேட்டு அப்படியே சேருது. இதுதான் மாம்சம், இதுதான் பிசாசு காரியம். அது அடியோடு இந்த பிசாசு காரியத்தை நம்ம விலகி இருக்கணும். ஆகவே தான் அதை பார்க்கணும், அந்த நாடாக பார்க்கணும். அதை பார்க்குற ஒவ்வொரு முறையும் நமக்கு எச்சரிப்பு, ஜாக்கிரதை, நீ உன் வழியில் போகக்கூடாது, அவங்க இவங்க செய்கிறான்னு சொல்லி உலகத்தார் பின்பற்றி போகக்கூடாது. கர்த்தர் என்ன சொல்ல பார்க்கணும், கர்த்தர் கற்பனையெல்லாம் நினைத்து அதன்படியே செய்யணும் அப்படின்றதுக்கு அந்த இள நாடா இளநீல நாடா நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம், எச்சரிச்சுட்டே இருக்கோம். நீங்கள் என் கற்பனைப்படியெல்லாம் நினைத்து, கற்பனைகளெல்லாம் நினைத்து அதன்படியே செய்து உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராக இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக. கண்ணு உலகத்தாரை பார்க்கக்கூடாது, உலகத்தார் சொல்றது கேட்கக்கூடாது. கர்த்தருடைய நாடா பார்க்கணும். அந்த நாடா பார்த்து கர்த்தருடைய கட்டளையில் நினைவு கூறணும். கர்த்தரை பார்க்கணும், கர்த்தருடைய கட்டளையில பார்க்கணும், அதன்படி நடக்கணும். அப்படி உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராகும்படி, பரிசுத்தராக இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக. அப்போ நம்ம கர்த்தருக்கே பரிசுத்தரா, கர்த்தரோடு சேர்ந்து அவர் பிரியமானா ஜீவிக்கணும். அவர் எப்போ நம்ம பழைய மனுஷனுக்கு கல்லறையில செத்து புதைக்கப்பட்டு போனோமோ அப்போ இருந்த இனி முழு இந்த கண்ணு பார்க்குற மாதிரி காது கேட்குற மாதிரி உலகத்தார் வழியில போகக்கூடாது. தெளிவாக ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டோட கேட்டு கேட்டு தெரியலையா கே கேட்கணும். கேட்ட வசனத்தை பார்த்தா வசனம் கூட ஆண்டு பேசுவார், என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் கர்த்தரை கேட்டு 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 தான் செய்யணும். அவர் கே கே சொல்லாமல் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடாது, அவர் சொல்லாமல் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, அவர் சொல்லாமல் ஒரு காரியம் செய்யக்கூடாது. நாம் இல்லை, அவர் நமக்குள்ள இருக்கிறார், அவர் தான் வாழ்க்கை எடுத்து நடத்துறார். அப்போ எப்படி என்ன செய்கிறார், என்ன செய்கிறார் பார்க்கணும். ஏற்கனவே நாம் என்ன செய்யணும், நற்கிரியை செய்ய தான் நம்ம சிருஷ்டிக்கப்பட்டுக்கிறோம். நற்கிரியன்னா என்ன? தேவ சித்து தான் நற்கிரியை. அவர் சித்தை அறிஞ்சு செய்யறது தான் நற்கிரியை. அப்போ அவர் சித்தம் என்னங்கிறத கேட்கணும். அப்போ ஏற்கனவே நமக்காக அவர் ஆவியில நடக்க முடியும், அவர் முன்னதான் ஆயத்தம் பண்ணி வச்சுக்கிறார். எபேசியர் ரெண்டு பத்து முடி ஏற்கனவே நமக்கு ஒவ்வொரு நாளுக்குரிய காரியம் என்னன்னைக்கு என்னென்ன செய்யணும், எங்கெங்கே போகணும், என்னென்ன செய்யணும், என்ன பேசணும், எல்லாம் அவர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சுக்கிறாராம். ஆகவே அது என்னென்னு அறிஞ்சு ஆண்டு கேட்டு கேட்டு ஆண்டு இப்போ என்ன செய்யட்டும், இதுக்கு என்ன செய்யட்டும், இதுக்கு என்ன காரியம் கேட்டு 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 அவர் என்ன சொல்லுவாரோ அதன்படியே நான் போகணும். அப்போ கர்த்தர் கட்டளையை பார்த்து அதன்படி நடக்கணும். நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாய் கர்த்தர். ஆகவே கர்த்தர் நம்ம அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி தேர்ந்து கொண்டார். அவர் மூலத்துல ராஜாவா இருக்கிறார். அதுக்காக நம்ம பாவத்திலிருந்தோம் பிசாசுக்கிலிருந்தோம் விடுவிச்சார். எகிப்துங்கிறது உலகம், பார்வோனுங்கிறது பிசாசு. இந்த உலகத்துல இருந்தோம் உலகத்தை ஆட்டி படைக்கிற, அழிச்சு நாசமாக்குற பிசாசுக்கு வந்து நம்ம ஆண்டு விடுவிச்சிட்டார். இனியும் உலகத்தார் வழியில போனா பிசாசு மறுபடியும் நம்ம ஒப்பு கொடுத்துறோம். பிசாசு நம்மளை திரும்ப பாவத்து கொண்டு போய் அழிச்சிருவான். ஆகவே தொடர்ந்து நம்ம உலகத்தை பார்க்காம கர்த்தரையே பார்த்து, கர்த்தர் வசனத்தை பார்த்து, வசனத்தை கர்த்தரை என்ன சொல்லுவாரோ கேட்டு கர்த்தர் வசனம் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். நம்ம சொந்த அறிவுல போகவே கூடாது. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். ஆகவே இது எவ்வளவு முக்கியமான காரியம்னா நான் பார்க்கிறோம். சங்கீதம் பத்தொன்பதுல பத்தொன்பதாம் சங்கீதம் தாவீது ஜெபம் பண்றாரு. பத்தொன்பதாம் சங்கீதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு கூட. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்போது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். துணிகரமாக பாவம் செய்தா பெரிய தண்டனை காத்துட்டு இருக்குது, அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அதனால துணிகரமான பாவங்கள் நம்மை ஆண்டு கொள்ள விடக்கூடாதுன்னு சொல்லி ஜெபிக்கிறார். அப்பதான் நம்ம உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன்னு சொல்றார். என் கண்மொழி என் மீட்பருமாய் கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக ஜெபிக்கிறார். என் வாயின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தில் ஒவ்வொரு எண்ணமும் தியானம் ஆண்டு அவர்களில் பிரியமா இருக்கணும், அவருக்கு சித்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்க சொல்றார். அதுதான் கர்த்தர் நமக்கு சொல்ற காரியம். கர்த்தர் கையில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார்.